Hello friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் மேக்கப் முடித்தோம். ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட்டு எப்போதும் பண்ணிக்கும் அதே மாதிரி லேட்டாக நாலு மணிக்கு தான் வந்துட்டு இங்கே ஃபஜர் ப்ரேயர்லாம் தொழுதுட்டு கரெக்டாக வந்துட்டோம். படுத்தது லேட் ஆகிடுச்சு, நாலு நாலரை ஆகிடுச்சு. நான் தூங்கி இப்போ தான் முழித்தோம். இன்றைக்கி ஷூட்டிங் கிடையாது. ஸோ வந்துட்டு ஓனரோட பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாத மருந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மருந்து வாங்குறதுக்காண்டி இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். நம்மளோட ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து ரொம்ப தூரம் வேறு. ஸோ ரெண்டு சாக்லேட் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம போக வேண்டியது தான். ஏன்னா ஹாஸ்பிட்டல் வந்து தமாம் ரோட்டில் இருக்குது. நம்ம இங்கேருந்து அங்கே போய் மருந்து வாங்கிட்டு அங்கே நின்று அந்த ஒரு டோக்கன் மாதிரி இருக்கும். அந்த டோக்கன் கொடுத்தா தான் மருந்து கொடுப்பாங்க. அதை அங்கே எடுத்துக்கிட்டு தான் நம்ம வாங்க முடியும். வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு வரணும். அதனால் லேட் ஆகும். அதனால் நம்ம ஓனரை வந்து சொல்லிட்டாரு, நீ போய் அங்கே இருந்துட்டு வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நம்ம இப்போ கிளம்பிட்டோம். வாங்க, நம்ம வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு கார் கார் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணி விட்டுருங்க. என்னை என்னை என்னையும் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வந்திருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நான் உண்மையாக கண்டிப்பாக டெய்லியும் நான் ஒரு வீடியோ போடுவேன். சும்மாங்கிற ரோடை பிடிச்சி போய்கிட்டு இருக்கேங்க. ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் தூரம் தான், பட் வெயிலா இருக்குங்க. கார்ல ஓப்பன் பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்றோம்ல, நம்ம போட்டுட்டு ஏறி உட்கார முடியலங்க. அந்த விண்ட்ஷீல்ட்லாம் போட்டாலுமே உச்ச கட்டத்துல சூடுங்க. அந்த சூட்டுல நம்ம உட்காந்துட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கப கபன்னு எல்லா பக்கமும் ஏசில இருந்தும் ஹீட்டும் சேர்ந்து கலந்துதான் வருது. கஷ்டமா இருக்குது. எனக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர்லாம் வருவாங்கன்னு சீரியஸா எனக்கு இந்த ஒருத்தவங்க நம்பி என்னை நம்பி ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்றதே நான் எதிர்பார்க்கலங்க. எனக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாருக்குமே நான் மனசார ரொம்ப நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். நம்மளும் சேனல் ஆரம்பிப்பேன், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுவாங்களா, ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படிலாம் நான் ரொம்ப எதிர்பார்த்து இருந்ததுன்னா திடீர்னு இதெல்லாம் எனக்கே நடக்கும்போது சுச்சுவேஷனு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி எமோஷனலாக தான் இருக்குது. உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சவுதியில இங்க நிறைய பேர் வர்றாங்க. சில பேர் புதுசா வர்றவங்கலாம் என்ன நினைச்சு பார்ப்பாங்கன்னா, இந்த ஊருக்கு வந்துட்டா ஏதோ ஒன்று செட்டில் ஆயிடலாம், ஊர்ல கம்மி சம்பளம் வருது, இங்க அதிக சம்பளத்துல வந்துடலாம் அப்படின்னு. ஆக்சுவலா அது மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நினைச்சு வர்றவங்க தான் நானும் அதுல ஒருத்தன் அப்படிதான். அங்க ஊர்ல இருபதாயிரம் ரூபா இருந்தா இங்க பெருசா காசு கிடைக்குமே, அப்படி இங்க நாற்பதாயிரம் ரூபா கிடைச்சிடும், ஐம்பதாயிரம் ரூபா கிடைச்சிடும்னு நல்லா தெரிஞ்சுச்சுங்க. டிரைவிங் வேலைக்கு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குற அளவுக்குலாம் வர முடியாது. படிச்சுட்டு வேலைக்கு வந்தீங்கன்னா ஓகே. நீங்க சாதாரணமா டிரைவிங் வேலைக்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களால அவ்வளோலாம் சம்பாதிக்க முடியாது. இங்க ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா, இந்த ஊர் காசுக்கு கொஞ்சம் மதிப்பு இருக்கு. அந்த காசு ஒரு பறக்கத்து. நம்மளுக்கு இங்க வீண் செலவு, நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வீண் செலவு இங்க கிடையாது நம்மளுக்கு. ஸோ அதனால நம்ம வந்துட்டு தேவையில்லாத செலவு இல்லாதனால நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு நூறு ரூபா ஊருக்கு வீட்டுல ஊர்ல இருந்தா கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களா, இங்க இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து கொடுக்கலாம். அப்படி அந்த மாதிரி ஒண்ணு தந்தவரை மிச்சப்படி ஒண்ணும் கிடையாது.
அதே மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி சவுதி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்றாங்க சவுதி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. இதுவும் ஒரு அனுபவம் தாங்க. வந்து என் அனுபவத்தை என்ஜாய் பண்ணி பாருங்க. கஷ்டமும் நஷ்டமும் அதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணி பார்த்தா தான் வாழ்க்கையில உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பாடம். அதனால அதெல்லாம் நீங்க என்னைக்குமே வேஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாது. அதெல்லாம் நீங்க எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கணும் வாழ்க்கையில. நான்லாம் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தவன் தான். ஏன்னா நான் இது வரைக்கும் நான் அவ்வளவு கண்ட்ரி போயிருக்கேன். ஆனா நான் இது வரைக்கும் யூடியூப் சேனல் எல்லாம் இது வரைக்கும் நான் பண்ணதும் இல்லை, போட்டது இல்லை. அப்பெல்லாம் நான் எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்துச்சு. சுச்சுவேஷன் என்ன அப்படி மாத்திடுச்சு. நான் ஆல்மோஸ்ட் அவ்வளவு நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து கண்ட்ரி போயிருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. பார்க்கிங் தேடிக்கிட்டு இருக்கிறேன். பார்க்கிங் எல்லாமே ஃபுல்லா இருக்குது. சரி, நம்ம பேஸ்மெண்ட்ல போய் பார்க்கிங் போட்டுருவோம், அங்கேயாவது இருக்குதான்னு பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் பெருசு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இது. இந்த மிலிட்ரியிலையோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டலு. அவங்களுக்கு மட்டும் தான் இங்கே ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க, இலவசம். வேற யாராலையும் இங்கே வர முடியாது. நார்மலா இங்கே அலோடு கிடையாது. என் ஓனர் முதல்ல வந்து இப்போ ஆக்டரா இருக்கான். அதுக்கு முன்னாடி அந்த ஜாப்ல தான் இருந்திருப்பான் போல. அதனால அவருக்கு வந்து இங்க ஃப்ரீயா, அதனால தான் இங்க வந்திருக்கேன். பார்க்கிங்கை தேடிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குதே. இறங்கி பேஸ்மெண்ட்ல சாப்பாடு ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஸோ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இங்கே கீழே இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெஸ்டாரண்ட்லாம் நல்லாவே இருக்கு, சீப்பான ரேட்டில் இருக்கு. ஆனால் கொஞ்சம் பிலிப்பைன் ஃபுட்டு தான் நிறையா இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன இருந்தால் நான் சாப்பிடலாம்ல. பாருங்க, ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம இந்த மெடிசன் மருந்து வாங்கணும். இங்கே இருக்கிறதுலாம் பாருங்க, நிறைய இது முடிஞ்சு போச்சா, லேட் ஆயிடுச்சுங்க. பார்க்கிங் கிடைக்கிறது இங்கே பெரிய தலைவலியாக இருக்குது. Chicken biryani, Arabic rice, white rice, இது என்ன ஹரீரா சூப்பா சூப் இருக்குது. இதெல்லாம் என்ன இருக்குது, green beans, beef stroganoff, fish lemon sauce, இது பெச்சமெல்லு, ஃபிஷ் ஃபிங்கரு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம போய் ஃபஸ்ட்டு பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். இது ஸ்பூனு, ஸ்பூனில் சாப்பிட்றதா கையில் சாப்பிட்றதான்னு தெரியல. கையில் சாப்பிட்டா இங்கே வாஷ் பண்ணுறது கிடையாது. ஹோட்டல் ஹோட்டல் கிடையாதுல்ல, இது வந்து ஹாஸ்பிட்டலு. ஹாஸ்பிட்டல் கீழேயே இந்த கேன்டீன்லாம் இருக்குது. அதனால் இதை எப்படி சாப்பிட்றது, இதை சாப்பிட்றது நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஓகே, இதை ட்ரை பண்ணுவோம், சாப்பிட்டு பார்ப்போமே, எல்லாமே ஒரு அனுபவம் தான். இது அரபிக் ரைஸு, ஒயிட் ரைஸும் இருக்குது. நான் அரபிக் ரைஸ் வாங்கிட்டேன். அது பிளெயினாக இருக்கும், சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் அரபிக் ரைஸ் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுனால நார்மலாகவே சாப்பிட்றலாம் அந்த மாதிரி. ஸோ அதனால் இந்த ரைஸை வாங்கிக்கிறது. பீஃபு வாங்கினோம். பீஃபு.
என்ன ஸ்டைலுன்னு தெரியலையே, இனிக்குது. எந்த ஊர் சாப்பாடுன்னு தெரியலையா, ரொம்ப இனிக்குதுங்க. பீஃபு ஒரு பிலிப்பைன் ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி அவங்க ஸ்டைலு பீஃபு ரொம்ப இனிப்பாக இருக்குது. அவங்களாம் தான் இப்படி சாப்பிடுவாங்க. மேலே நம்ம கொஞ்சம் ஆனியன் சாலட்லாம் இந்த கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அந்த சாலட் கொடுத்தாங்க. மருந்து வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ரூமுக்கு போக வேண்டியது தான். போய் வாங்கி வச்சுட்டு ஓனரை கூப்பிடும் போது சாயங்காலம் போயிட்டு அவர்கிட்ட மருந்தை கொடுத்துட வேண்டியது தான். அதுதான் நம்ம வேலை. நம்ம காருக்கு போயிட்டு கிளம்பலாம். டைம் ஆச்சு. காரை ஓப்பன் பண்ணாவே இது வேற இருக்கிறதுக்கு சரியான வெயிலாக வேற இருக்கும். என்ன வெயில் சொல், வெயில் தாங்க தாங்க முடியல. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. தாங்க விசாரிக்கலாம்னு வந்திருக்கோம். பியூர் ஜிம் ஒரு ஜிம் இந்த ஊர்லலாம் எப்படின்னா, ஒரு ஜிம்ல நம்ம ஜாயின் பண்ணி கட்டிட்டோம்னா பேக்கேஜ் மாதிரி சொல்லுவாங்க, எத்தனை ஜிம்ல ஜாயின் பண்ணிக்கலான்னு. இந்த ஒரே ஜிம்னா இது இந்த ஊர் ஃபுல்லாக எத்தனையோ ஜிம் இருக்கு. இல்லை எந்த ஜிம்ல எந்த ஜிம்முக்கு போனாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அங்கேயும் போய் நம்ம ட்ரைனிங் பண்ணிக்கலாம். சரி, நம்ம உள்ள போயிட்டு என்னன்னு சொல்லி விசாரிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். எப்படி உள்ள போறது தெரியலையே. சிஸ்டம் புதுசாக வரவங்களுக்கு how to enter, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலையே. ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கேட்குது. இது அழுத்தணுமோ? இன்னும் ஒன்றுமே வரமாட்டேங்குது. யார்கிட்ட ஜிம்முக்குள்ள எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது எக்யூப்மெண்ட்ஸ்லாம். இன்னும் ஜாயின் பண்ணல, சரி அதான் விசாரிக்கலான்னு வந்தேன். இங்கே நிறைய மிஷின்ஸ்லாம் ஏக்கச்சக்கமாக இருக்குது. இது என்ன செஸ்ட் மிஷின் இல்லை மேட்ரிக்ஸ். ஜிம்மு நல்லா பெரிய ஜிம்மாக தான் இருக்குது ஆக்சுவலாக. எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எல்லாமே இருக்குது. இதுதான் ஸ்குவாடுக்கு உள்ளது போல். இது நான் ஆப்ஸு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எல்லாம் இருக்குது. ஓகே, ஓனர்கிட்ட சொல்லிட்டு நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். உங்களுக்கு ஜிம்மு தாங்க என்னோட பேஷனே அதுதான். நல்லா பெரிய ஜிம்மு தான், நல்லா ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலே வந்துட்டு கார்டியோ செக்ஷன் நினைக்கிறேன். மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கார்டியோ செக்ஷன் வெயிட் என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜிம்மாங்க இது, இருபத்தி நாலு ஓப்பனு. ஆனால் வந்துட்டு இதில் வந்து ரெண்டு விதமான மெம்பர்ஷிப் சொல்கிறாங்க. இந்த மெம்பர்ஷிப் வந்து நார்மல் மெம்பர்ஷிப் ஃபிக்ஸ் டைம் போட்டால் இங்கே ரியாதுனா ரியாதில் மட்டும்தான் இருக்கிற ஜிம்முக்கு மட்டும் தான் போக முடியுமா. இங்கே பாடி அசிஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு இன்னொன்று மெம்பர்ஷிப் இருக்குது, அது போட்டுட்டா மந்த்லி மந்த்லி ஃபீஸு. அது வந்துட்டு மூணு Saudiல மொத்தம் நிறைய இடத்துல இருக்கு. அதில் ஒரு எட்டு ஜிம்மு சூஸ் பண்ணிக்கலாமா. அந்த எட்டு ஜிம்மில் எந்த ஊரில் போகிறோமோ அந்த ஊரில் இருக்கிற ஜிம்முக்கும் போகலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது சார். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கார்டியோ செக்ஷன். இதுக்கெல்லாம் பர்சனலாக ட்ரைனிங் கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு சரி ஜிம்மு வந்தாச்சு, நம்ம ஓனர்கிட்ட சொல்லிட்டு நம்ம இதை ட்ரை பண்ணுவோம். இந்த ஜிம்மில் இன்ஷால்லா நம்ம இதில் ஜாயின் பண்ணிடுவோம். நம்மளும் போகிறோம், உடம்ப தூக்க ஏற்றுறோம். ஓகே, ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாப்புல, நம்ம சாப்பாடு வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். கூட்டிகிட்டு ஏதோ ட்ரெஸ் ஷாப்புக்கு வந்திருக்காரு, இந்த வெர்ஸாங்கிற ட்ரெஸ் ஷாப்பு. நம்ம காரில் வெயிட் பண்ணிட்டு வெளியே நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் ஒர்க்லாம் முடியல, எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல. இன்னைக்கு ஷூட்டிங் இல்லாதனால மற்றது எவ்வளோ நேரம் முடியும்னு எனக்கும் தெரியல. லேட்டாக தான் ஆகும் இன்னைக்கு நைட்டு. எப்போதும் நம்ம லேட்டாக தான் தூங்குறோம், இன்னைக்கு அதே தான் ஆகும் போல். ஓகே, நம்ம வேலையை நம்ம எப்போதும் பார்க்கறத பார்ப்போமே. மணி வந்து அஞ்சு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் தூங்கலை. இப்போ தான் ஓனரை போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு நான் ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். செம டயர்டு, தூக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை, சுத்தமாக முடியல. இப்போ தான் போய் தூங்கணும். தூங்கி திரும்பி மதியம் எழுந்திரிச்சு கிளம்பணும். உண்மையிலே முடியல. நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. Okay, thank you, bye.